நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் முதல் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து விலகும் முக்கிய புள்ளிகள், நிர்வாகிகள் அதிமுகவில் இணைந்த வண்ணம் இருந்து வருகிறார்கள். பெரும்பாலான பாஜக நிர்வாகிகள் அந்த கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்து வரும் சூழ்நிலையில் தற்போது தமிழ்நாடு CONGRESS கட்சியிலிருந்து முக்கிய புள்ளி அதிமுகவில் இணைந்திருப்பது தற்போது CONGRESS கட்சியினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரில் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாடு CONGRESS கமிட்டியின் மாநில செயலாளரும் தமிழ்நாடு யாதவ மகாசபை மாநில துணைத் தலைவரும் முதுகுளத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான மலேசியா பாண்டியன் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சரான RB Udhayakumar, Tirupattur மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரான KC Veeramani, Ramanathapuram மாவட்ட செயலாளர் முனுசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தார்கள். இது தற்போது CONGRESS கட்சியினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.